நமஸ்காரம். இன்றைய ராசி பலனை பார்ப்போமாக. aadhesh ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி 25/3/2024 பௌர்ணமி திதி மதியம் 1:16 வரைக்கும் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் காலை 11:19 வரை, பின்பு ஹஸ்த நட்சத்திரம். கிழமை திங்கட்கிழமை, யோகம் விருத்தி யோகம், கரணம் பவகரணம் 1:16 வரைக்கும், அப்புறம் பாலவகரணம். சந்திராஷ்டம ராசி கும்பராசி. இன்றைய தினத்தின் கிரகநிலையை பார்ப்போமாக. மேஷத்தில் குரு, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி, மீனத்தில் சூரியன் புதன் ராகு. மேலும் இன்றைய தினத்திலே இன்றைக்கும் பங்குனி உத்தரமானது ஆராதனை செய்யப்படுகிறது. இந்த தினத்திலே பௌர்ணமி என்பதால் கிரி பிரதட்சணங்கள், நம்மளை திருவண்ணாமலை கிரி பிரதட்சணம் செய்வர்கள் செய்யலாம். மேலும் அந்தந்த ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய ஆலய பிரதட்சணம், இந்த ஆலய பிரதட்சணம் என்பது மிகவும் உத்தமமான விஷயம். ஆலயத்திலே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்தல், அவரவர்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களை வழிபாடு செய்வது மனமகிழ்ச்சியும் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றிகரமாக அமையப்பெறும். நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு, மன சோர்வு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். கொஞ்சம் உடல் சோர்வாக இருக்கும், மனம் கொஞ்சம் சோர்வாகவே இருக்கும். வீட்டிலே இருந்து வேலை பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படும். வீட்டிற்கு புது புது சாதனங்கள் வாங்குவது, வீட்டிலே உபயோகப் பொருட்களை மாற்றுவது, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை மாற்றி புது விஷயங்களாக மாற்றுவது, சின்ன சின்ன பொருட்கள்லாம் மாற்றுவது, கிச்சன் ஐட்டங்கள்லாம் மாற்றுவது, வீட்டில் ஏசியை மாற்றுவது, புது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவது, இந்த மாதிரியான வீட்டிற்கு உபயோகப் பொருட்களை அதிகமாக செலவீடு செய்யக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே எதிர்பாராத விஷயத்திலே பணம் வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக தரக்கூடிய நாள் வந்து சேரும். பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும். ரிஷபராசியை பொறுத்தவரையும் புது சாதனங்கள் வாங்குவது, சிறு தூர பயணம், அதாவது வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்தால் கொஞ்சம் மன மகிழ்ச்சி ஏற்படும். நிறைய பணம் வரும். நண்பர்கள் மூலியமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் மூத்த சகோதரர் மூலியமாகவும் அயல்நாட்டு பணங்கள் வந்து சேர்வதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் குழந்தைகள் பரீட்சைகளே குழந்தைகள் கல்வி, குழந்தைகள் மேல்நிலை கல்வி, அயல்நாடு சென்று மேல்நிலை கல்வி பெறுபவர்கள், இந்த மாதிரியான குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செலவுகளும் மனமகிழ்ச்சி ஏற்படும். ரொம்ப நாள் சேர்த்து வச்சிருந்த பணங்கள் எந்த இடத்துல நம்ம சார்ந்து சேர்க்கணும், குழந்தைகளுக்கு அதை கரெக்டான வழியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வழிகள் இன்றைக்கு பிறக்கும். மேலும் இந்த நாள் நல்ல மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். மகாலட்சுமி ஆராதனையும் சிவ வழிபாடும் மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும். மிதுன ராசியை பொறுத்தவரையும் எதிர்கால திட்டங்கள், தங்கள் பணம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, மனம் சார்ந்து, உணவு சார்ந்து செய்யக்கூடிய தொழில் சார்ந்து செய்யக்கூடிய எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். எதிர்காலம் நிறைய பணம் சேமிக்கணும், பணத்தை எவ்வாறு நம்ம சேமிச்சு வைக்கணும், குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே எவ்வாறு பணம் சேர்ப்பது, குடும்ப ஒற்றுமை பலம் படுவதற்காக எவ்வாறு பணம் சேர்ப்பது, இந்த மாதிரி பணம் சார்ந்து, உணவு பழக்க வழக்கங்கள் சார்ந்து, குணம் சார்ந்து, இந்த மாதிரியான புதுமையான செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்பம் ஒற்றுமை பலம் பெறும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை பரஸ்பரம் மேலோங்கும். மேலும் இந்த தினத்திலே தாங்கள் புதியதாக எடுக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் நல்ல நாளாக அமையப்பெறும். அம்பாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் மிகவும் சிறந்ததான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுய கட்டுப்பாடு, எதிர்கால சிந்தனைகள், தன்னொழுக்கம், ஒற்றுமை பலப்படுத்துதல், இந்த மாதிரியான விஷயங்களை சிந்தனைகள்லாம் வெற்றி பெறும். தங்களோட கேரக்டரிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய தன்னொழுக்கம், தன்னடக்கம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஹேபிட்டெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணி அதை நெறிமுறைப்படுத்துவதற்கான ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையப்பெறும். தாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடைபெறும். நம்ம ரொம்ப நாளாக பணம் எதிர்பார்த்துருப்போம், ரொம்ப நாளாக எதிர்கால திட்டங்களை ஃபாரின் போகணும், நம்ம நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நிறைய விஷயங்கள் நமக்கு புதியதாக செய்யக்கூடிய அப்படின்ற யோசிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி தரும். மேலும் அயல் நாட்டிலே பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க அந்த அயல் நாட்டு மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள், மூத்த சகோதரர்கள் அயல் நாட்டு மூலியமாக கிடைக்கக்கூடிய வரக்கூடிய பணங்கள், அதெல்லாம் நல்ல ஒரு செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்தை நாகர் வழிபாடு செய்வது, கிரி பிரதட்சணங்கள் செய்வது, தங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வது நிறைய பலனை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். சிம்மராசியை பொறுத்தவரையும் விரயங்களை கட்டுப்படுத்துவது, எவ்வாறு விரயங்களை கட்டுப்படுத்துவது என்பது கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து எடுக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நிறைய பணம் செலவாயிட்டே இருக்கு, குடும்பத்துல நிறைய கடன் இருக்கு, பணம் கண்ணா பின்னான்னு விரயங்கள் ஆகிறது, எந்த இடத்துல விரயங்கள் ஆகிறதுன்னு தெரியல, அந்த விரயங்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு குடும்பம் சார்ந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து ஆலோசனை செய்து எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் அந்த சிந்தனைகள் வெற்றி பெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைப்பெறும். மேலும் இந்த தினத்திலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய லாபங்கள் கிடைக்கும். பணம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய புது முயற்சிகள், அந்த முயற்சிகள்லாம் நல்ல வெற்றி பெறும். மேலும் இந்த தினத்திலே அயல்நாடு, உயர்கல்வி, மேல்நிலை கல்வி இந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து வைக்கக்கூடிய பணங்கள்லாம் அந்த தருணத்திலே போய் சேர்ந்து அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைப்பெறும். மேலும் இந்த தினத்திலே சிவ ஆராதனை மிகவும் சிறந்தது. கன்னியா ராசியை பொறுத்தவரையும் வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள் நண்பர்கள் மூலியமாகவும் நிறைய பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். காலையிலே சற்று காலதாமதமாக பண பரிவர்த்தனைகள் நடந்தாலும் பின்பு நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களிடம் வந்து சேரும். சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களிலே எதிர்பார்த்த அளவு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் எதிர்கால திட்டங்கள், நீங்கள் நினைத்து இருக்கக்கூடிய தாங்கள் இல்லத்திலே நடத்த இருக்கக்கூடிய புது நிகழ்ச்சிகள், நிச்சயதார்த்தம், குழந்தைகள் திருமணம், இந்த மாதிரி நீங்கள் எதிர்கால திட்டங்களுக்கெல்லாம் பணம் வந்து எங்கெங்க தேவை, அந்த பணங்கள்லாம் எப்படி நம்ம சரி பண்ணுவது அப்படின்னு பணம் சார்ந்த விஷயங்களை எடுக்கக்கூடிய அனைத்தும் லாபகரமாக முடியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமைப்பெறும். மேலும் இந்த தினத்திலே பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் மிகவும் சிறந்ததாக அமையும். துலா ராசியை பொறுத்தவரையும் தொழில் சார்ந்த விஷயங்களிலே காலை சற்று பின்னடைவாக இருந்தாலும் பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தொழிலிலே நிறைய முன்னேற்றம் ஏற்படும். பாக்கியங்கள் நிறைய கிடைக்கப்பெறும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முடிவுகள், கூட்டு தொழில், சொந்த தொழில், வியாபாரம் இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களே சற்று தொய்வாக இருந்தாலும் பின்பு தொழில்கள் மேலோங்கி நீங்கள் நினைத்த லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் விரயங்களை எவ்வாறு கண்ட்ரோல் பண்ணுவது, தொழிலில் வந்து எவ்வாறெல்லாம் விரயமாகுது, அந்த விரயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மன மகிழ்ச்சியாக வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி குடும்பம் சார்ந்து உட்காந்து பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விதமான புது சிந்தனைகள், புது முடிவுகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். குரு ஆராதனை, குரு வழிபாடு மிகவும் சிறந்தது. குருவோட ஆசை உங்களுக்கு நிறைய தேவை. துளாராசிக்காரர்களுக்கு குரு aadhesh, குரு மூலியமாக நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். குருவை நிறைய பிரார்த்தனை பண்ணணும். அப்பதான் கல்வி, மேல்நிலை கல்வி இதெல்லாம் மேலோங்கி நீங்கள் லட்சியத்தை அடைவதற்கான ஒரு மார்க்கம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். துளாராசிக்காரை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி ஆராதனையும் முருகர் ஆராதனையும் செய்வது மிகவும் சிறந்ததாகும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். நிறைய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த பாக்கியங்கள், அப்பா வழி அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குல தெய்வங்கள், தீர்த்த யாத்திரைகள், தீர்த்த ஸ்நானங்கள், நீங்கள் எதிர்பார்த்த தெய்வங்களை வழிபாடு செய்து அந்த தெய்வங்கள் மூலியமாக உங்களுக்கு அனுகிரகம், இந்த மாதிரியான புதுமையான விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். ரொம்ப நாளாக கிரி பிரதட்சணை போயிட்டு இருப்பீங்க. இந்த கிரி பிரதட்சணை மூலியமா நமக்கு என்ன பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுத்துறீங்களோ அந்த பலன் தரக்கூடிய நாள். மனம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். நிறைய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் யாரை வந்து குருவாக நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த குரு மூலியமாக நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் ஆணுகூல்யமாக கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க கல்யாணம், குழந்தைங்க திருமணம், குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கெல்லாம் குருவோட அனுகிரகத்தினால அந்த விஷயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே முருகர் வழிபாடும் குரு வழிபாடும் மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும். தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள், புதிய முயற்சிகள் வேண்டாம். செய்திருக்கக்கூடிய தொழிலிலே எவ்வாறு வெற்றியை பெறுவது, அந்த தொழிலே எவ்வாறு பாக்கியங்களை நாம் கல்வது, செய்திருக்கக்கூடிய தொழிலிலே எவ்வாறு லாபத்தை நாம் நோக்கி செல்வது, இந்த மாதிரியான விஷயங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் வெற்றி பெறும். புதியதாக முயற்சியில் ஈடுபட வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல கவனத்தோடு செய்கின்ற தொழிலே எவ்வாறு அதை மேல்நோக்கி செல்வது, கூட்டு தொழில் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்கள் இதில் மன மகிழ்ச்சியாகவும் அதிக பணம் வருவதற்கு, லாபம் ஈட்டுவதற்காக தாங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே தாங்கள் மன மகிழ்ச்சிக்காக அம்பாள் ஆராதனை, பெருமாள் ஆராதனை செய்வது மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும். மகர ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவியிடையே லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் லட்சியத்தை விட்டு கொடுத்து லட்சியத்தை அடையக்கூடிய நல்ல சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைப்பெறும். ஒருவர் ஒருவர் பரஸ்பர அன்பு சொல்லுவாங்க. கணவனோட லட்சியத்தை மனைவி விட்டு கொடுத்து கணவன் சாதிப்பது, மனைவியோட லட்சியத்தை கணவன் விட்டு கொடுத்து மனைவி சாதிப்பது, இந்த மாதிரி லட்சியங்களை நோக்கி செல்வதற்கு, லட்சிய பாதையை வெற்றி அடைவதற்கு நல்ல சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவி சேர்ந்து குளங்கள், தீர்த்த ஸ்தானங்கள், தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள், இந்த மாதிரியான புனிதத்துவமாக செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே சனி ஆராதனை மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும்.
கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். புதியதாக எந்த விஷயமாக செய்வதாக இருந்தாலும் அதை தவிர்த்து இந்த நாளில் தெய்வ ஆராதனை, தெய்வ வழிபாடு அந்த மாதிரி செய்வது மிகவும் சிறந்ததாக நல்ல நாளாக அமையப்பெறும். சிவ ஆராதனை, சிவ வழிபாடு ரொம்பவும் சிறந்தது. இன்றைய தினத்திலே எங்கேயாவது ஒரு கோயில் இருந்தால் போய் சிவன் கோயிலில் பக்கத்தில் உட்காந்துங்கோ, சிவன் ஆராதனை பண்ணுங்க, சிவனுக்கு தீபம் ஏற்றுங்கோ, சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ, நிறைய தியானம் பண்ணுங்கோ, நிறைய கிரி பிரதட்சணங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய சொந்த விஷயங்களை சக்சஸ் செய்வதற்கான எல்லா வழிகளும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் பலப்படுவதற்கான எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மீனராசியை பொறுத்தவரையும் குழந்தைகள் கல்வி, புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குழந்தைகள் கல்விகளுக்காக எடுக்கக்கூடிய புது முயற்சிகள், மேற்கல்விக்காக அயல்நாடு செல்வது, மேற்கல்விக்காக தாங்கள் இங்கே உள்நாட்டிலே செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய புதிய காலேஜுகள், புதிய முடிவுகள், இதெல்லாம் நல்ல சிந்தனை ஏற்பட்டு நல்ல காலேஜ் கிடச்சி அயல்நாட்டு கல்விக்கும் தாங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளும் தாங்களுக்கு ஆணுகூல்யமாக வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவி சேர்ந்து செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே முருகர் ஆராதனை செய்வது மிகவும் சிறந்ததாக நாளாக அமையப்பெறும். இதுவரையிலே 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்தோம். இந்த நாளும் பங்குனி உத்திரம் ரொம்ப சிறந்த நாள். முருகர் ஆராதனை செய்வது, முருகருக்கு பாலாபிஷேகம் செய்வது, இந்த மாதிரி செய்வதால் நம்மளுடைய கர்மாக்கள் விலகி காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாத்சரியம் என்று சொல்லக்கூடிய 6 விதமான துர்க்குணங்கள் நம்மள்ட்ட விலகி நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறை ஆட்கள் விலகி நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி சென்று வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். நன்றி, நமஸ்காரம்.